கோட்டபாயவிற்காக நடாத்தப்பட்ட குண்டு தாக்குதல். ராஜபக்சவின் நெருங்கிய உறவினருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மனைவி பிள்ளைகள் வெளிநாட்டில் யாழ் வந்த பிரான்ஸ் வாழ் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயரம். பல்கலைக்கழகத்தில் அடிதடி, ஒன்பது மாணவர்களுக்கு நேர்ந்த கதி. தனது நண்பனை முக்கிய பதவியில் நியமிக்க முயற்சிக்கும் அனுர அம்பலப்படுத்திய முன்னாள் எம்பி. விசா வழங்காத அதிகாரிக்கு வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு, உயிர் தப்பிய மனைவி பிள்ளைகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றுவதற்காக உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலை நடாத்தியது என்று அனுர அரசாங்கம் தற்போது செய்து வரும் பிரச்சாரம் கண்டிக்கத்தக்கது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுன கட்சியின் தலைமையகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றி தற்போது புதிய விடயங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இந்து மதத்தை சார்ந்த பிள்ளையான் சிறையில் இருந்தவாறு முஸ்லிம் இளைஞர்களை தூண்டிவிட்டு பௌத்த சிங்கள தலைவரை ஆட்சிக்கு கொண்டுவர குண்டு தாக்குதலை நடாத்த திட்டமிட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த இப்ராஹிமின் இரண்டு புதல்வர்களும் தற்கொலை குண்டு தாக்குதலை நடாத்தினார்கள் என்பதை அரசாங்கம் மறந்துவிட்டது. கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டு வரவே குண்டு தாக்குதல்கள் நடாத்தப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுய சிந்தனையில் இவ்வாறு பேசுகிறாரா அல்லது குறுகிய அரசியல் நோக்கத்திற்காக இவ்வாறு உளறுகிறாரா என்பதை அறிய முடியவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அமோக வெற்றி பெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு வெற்றி உறுதி என்று மக்கள் தமது ஆணை ஊடாக உறுதிப்படுத்தியிருந்தார்கள். இவ்வாறான நிலையில் தேர்தல் வெற்றிக்காக குண்டு தாக்குதலை நடாத்த வேண்டிய அவசியம் ராஜபக்சர்களுக்கு இருக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் நிஷாந்த விக்ரமசிங்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த உண்மைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மால் ஜேதுங்கு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபரை ரூபா ஐம்பதனாயிரம் ரொக்க பிணையிலும் தலா ரூபா ஐந்து மில்லியன் மதிப்புள்ள மூன்று தனிப்பட்ட பிணைகளிலும் செல்ல நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிசாந்த விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் சகோதரர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரான்சில் இருந்து வருகை தந்து மயிலிட்டியில் தங்கியிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் படுக்கையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பிரான்ஸ் வாழ் மயிலிட்டி வடக்கைச் சேர்ந்து ஐம்பத்தி நான்கு வயதானவர் என கூறப்படுகிறது. மனைவி பிள்ளைகள் பிரான்சில் வசித்து வரும் நிலையில் மூன்று மாதத்திற்கு முன்னர் குறித்த நபர் தாயகம் வந்ததாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் மயிலிட்டியில் தங்கியிருந்த போது படுக்கையில் உயிரிழந்த நிலையில் நேற்று சடலமாக காணப்பட்டார். சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். ஒலுவில் தென்கிழக்கு பல்கலைக்கழக பொறியியல் பீட முதலாம் வருட மாணவர்கள் மீது சிரேஷ்ட மாணவர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் ஒன்பது மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டம் ஒலுவில் பகுதியிலுள்ள தென்கிழக்கு வளாகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் மீது நேற்று இரவு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதன்போது காயமடைந்த ஐந்து மாணவர்கள் ஒலுவில் பிரதேச வைத்தியசாலையிலும் ஏனைய நான்கு மாணவர்கள் அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையும் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை கடந்த மாதமும் முதலாம் ஆண்டு மாணவர்களை பகிடிவதை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒலுவில் பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு மாணவர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கடுமையான பகிடிவதை தொடர்பான காணொலியொன்றும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தது. அதில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் ஆண்டில் பயிலும் மாணவர்கள் குழு ஒன்று முதலாம் ஆண்டு மாணவர்களின் அறைகளுக்குள் நுழைந்து முழந்தாளிடச் செய்து கடுமையாக துன்புறுத்தி தாக்கும் காணொலி வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனது பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காகவே குறித்த பதவி ஸ்ரீலங்கா அதிபரினால் வரிதாக்கப்பட்டுள்ளதாக பிவிதுரு கெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரஜைகளின் எதிர்ப்பினால் ஸ்ரீலங்கா அதிபரின் நோக்கம் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் மாதத்திலிருந்து தலைமை கணக்காய்வாளர் பதவி வெற்றிடமாகியுள்ளது. இந்த பதவிக்கு கல்வி தகமை மற்றும் தொழில் தகமை உள்ள தர்மபால கம்மன்பில என்பவரை நியமிக்குமாறு கணக்காய்வாளர் சங்கம் ஜனாதிபதிக்கு வலியுறுத்தியுள்ள நிலையில் திணைக்களத்தின் இதர அதிகாரிகள் இந்த கோரிக்கைக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். தலைமை கணக்காய்வாளர் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் பதவி நிலை அடிப்படையில் தர்மபால கம்மன்பில என்பவர் உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது களனி பல்கலைக்கழக நண்பரை இந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபாரிசு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபாரிசை அரசியலமைப்பின் மூன்று சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளனர்.
இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டது. மழைக்கு கூட கணக்காய்வாளர் திணைக்களத்தின் பக்கம் ஒதுங்காத ஒருவரை பல்கலைக்கழக நண்பர் என்ற காரணத்திற்காக தலைமை கணக்காய்வு அதிபதியாக நியமிக்கும் முயற்சியை அரசியல் அமைப்பு பேரவையின் மூன்று சிவில் பிரஜைகள் தோற்கடித்துள்ளார்கள். இந்த மூவரின் பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று மூன்றாம் திகதியுடன் நிறைவடையும். இதன் பின்னர் தனது நோக்கத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே பதில் தலைமை கணக்காய்வாளர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் செயற்பாடு முறையற்றது. தமது அரசாங்கம் ஊழல் மோசடியற்ற வகையில் செயற்படும் என்று குறிப்பிடும் ஜனாதிபதி ஏன் விடயதானத்துடன் தொடர்பில்லாத ஒருவரை தலைமை கணக்காய்வாளராக நியமிக்க முயற்சிக்க வேண்டும்? கணக்காய்வு திணைக்களம் சுயாதீனமாக முறையில் செயற்பட்டால்தான் ஊழலை இல்லாதொழிக்க முடியும். அரசாங்கத்தின் முறையற்ற போக்கினை நாட்டு மக்கள் அவதானிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மாத்தளை கணேமுள்ள பகுதியில் விசா செயலாக்க அதிகாரியின் வீட்டின் மீது இரண்டு பாதாள உலக துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். துபாயில் மறைந்திருக்கும் இரண்டு பாதாள உலக தலைவர்களுக்கு விசா வழங்க மறுத்ததன் காரணமாக இந்த துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. துபாயில் மறைந்திருப்பதாக கூறப்படும் இரண்டு பாதாள உலக தலைவர்களான மிதிகம லொகா மற்றும் இசுரு ஆகியோருக்கு விசாக்கள் வழங்கப்படாததால் கோபமடைந்த கும்பல் துப்பாக்கிச் சூடு நடாத்தியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. விசா செயலாக்க அதிகாரியும் துபாய் சென்றிருந்த நிலையில் துப்பாக்கிச் சூடு நடந்த நேரத்தில் அவரது மனைவி மற்றும் பிள்ளை மாத்திரமே கணேமுள்ள பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் இருந்துள்ளனர். விசா செயலாக்க அதிகாரி இந்த இரண்டு பாதாள உலக தலைவர்களுக்கும் துபாயில் தங்க விசா வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். மேலும் அதற்கான பணத்தையும் பெற்றுள்ளார். ஆனால் இறுதியில் அவரால் அவர்களுக்கு விசா வழங்க முடியவில்லை. இதனால் கோபமடைந்த பாதாள உலக உறுப்பினர்கள் அவரை தொலைபேசியில் அழைத்து இலங்கையில் அவரது மனைவி மற்றும் பிள்ளையை கொலை செய்வதாக மிரட்டியுள்ளனர். அந்த மிரட்டல்களை தொடர்ந்து பதினோராம் திகதி இரவு மோட்டார் சைக்கிளில் வந்து இரண்டு பாதாள உலக கும்பல் துப்பாக்கிதாரிகள் கணேமுல்லையில் உள்ள வீட்டின் மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.